உங்களுக்கு ஒரு ஆபத்து, நீங்க சிவனை முழுமையா நம்புனீங்கன்னா உங்களை அவரு கைவிட மாட்டார். ஆனா சோதிப்பாரு. அம்சத்துல இருக்கிறவங்க அதை உணர்றதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்படிப்பட்ட ராசிகள் யாருன்னு பார்க்கலாம். முதலாவது மேஷம். மேஷ ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா முருகருடைய பரிபூர்ண அருளை பெற்றவர்கள். இவங்க வழிபட வேண்டிய தெய்வமும் முருகர் தான். ஆனால் இவங்க அதிகமா இருக்கக்கூடியது சிவனுடைய அம்சம் தான். இவங்க ஒரு குறிப்பிட்ட அளவு, ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு சிவ வழிபாடை மேற்கொள்ளும் போது இவங்களுக்கு நிறைய அருள் கிடைக்கும். அந்த குறிப்பிட்ட வயதுங்கிறது எப்பன்னு கேட்டீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு வயசுக்கு மேல. எப்பொழுதுமே இவங்க முருகரோட வழிபாடை மேற்கொண்டுட்டே தான் இருக்கணும். அப்ப இவங்களுக்கு அனைத்துலயுமே வெற்றி கிடைக்கும். இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக தன்மை உள்ளவங்களா தான் இருப்பாங்க. ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு பொழுதுபோக்கான ஒரு நபரா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கைக்கு வர மாதிரி இருந்து நிறைய விஷயங்கள் தட்டி தட்டி போனாலுமே இவங்களுக்கு தேவையானது தேவையான நேரத்துல கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அருள் கொண்டவங்க தான் மேஷராசி. மேஷராசிக்காரங்க எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிகார வர்க்கத்துல இருக்கக்கூடியவங்க. நினைத்ததை சாதிக்க கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் இவங்களுக்கு அதிகமாவே இருக்கும். ஆனா இவங்களுடைய தன்மை இவங்க எப்போ